Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நீங்கள் அதிகமான அதிர்ஷ்டத்தை பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலிஸ்டான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது சேனலோட இணைந்திருங்கள். இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதனால் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கு, எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 24ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 11ஆம் இடத்துல இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிர பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார் நண்பர்களே. மேலும் இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கையானது குரு பார்வையை பெறக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலையும் இருக்கிறது. மேலும் 12ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா 3 கிரக சேர்க்கையாக கேதுவுடன் புதன் சூரியன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறார். மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவானும் 6ஆம் இடத்துல ராகு பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தவிர குரு பார்வையில் இருக்கக்கூடிய ராசி அதிபதி மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை தான் அதிகமான நன்மைகளை தரும் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் மூலமாக உங்களது காரியங்கள் இன்னைக்கு நிறைய நல்லா வெற்றிகரமாக முடியும். நிறைய காரியங்கள் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம் நண்பர்களே. எடுத்த காரியங்கள் பெரும்பாலானவை வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. மேலும் நீங்க ப்ராப்பரா பிளான் பண்ணி பண்ணீங்கன்னு வைங்களேன், வேற லெவலில் உங்களுக்கு அதிகமான காரிய வெற்றிகள் கிடைக்கும். ஒரு லிஸ்ட்டு போடுங்க. நீங்க ஏற்கனவே தோல்வி பெற்ற சில காரியங்களை கூட அந்த லிஸ்ட்ல ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் நிறைய காரியங்களை இன்னைக்கு எழுதி வைத்துக் கொண்டு ஒவ்வொன்றாக ட்ரை பண்ணும்போது மேக்சிமம் நிறைய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. மேலும் அதன் மூலமாக உங்களுக்கு புகழ் கூடும், செல்வாக்கு கூடும். இன்றைய தினம் நீங்கள் போராட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு செல்வாக்கு கெத்து நிறைந்த நாளாக அமைய இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக அமையும் நண்பர்களே. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு நாள்ங்க.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பிசினஸ் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு நல்ல அபார வளர்ச்சி உங்க தொழிலில் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நீங்கள் என்ன லாபம் எதிர்பார்க்குறீங்களோ அந்த எதிர்பார்த்த நல்ல லாபத்தை, தன லாபத்தை ஈட்டக்கூடிய நல்ல வாய்ப்புகள் வியாபாரிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. எனவே பிசினஸ் வாழ்க்கை இன்னைக்கு ஓஹோன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி முடிக்க முடியும். அதனால நீங்க நிறைய விஷயங்களை இன்னைக்கு பிசினஸ்க்காகவும் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ட்ரை பண்ணிட்டே இருங்க. சும்மா இருந்துகிட்டு நம்ம வந்து எதுவுமே நடக்கலைன்னு சொல்றதை விட முயற்சி பண்ணி நீங்க அதை செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க சொல்றதா நல்லது நண்பர்களே. ஸோ ட்ரை பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகரமாக முடியும் நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஒருவேளை வெளியூர் பயணங்கள் போறீங்க அப்படின்னா கூட அதன் மூலமாக நல்ல அனுகூலம் உண்டு. எனவே பயணங்கள் மூலமாக ஆதாயம் பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கிற நண்பர்களே, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க பூர்வீக வீடு ஏதாவது இருக்குதுன்னு வைங்களேன், அந்த வீட்டையெல்லாம் நீங்க பராமரிக்கிறது, சீரமைப்பது, அந்த மாதிரியான அதிகமான சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு உதயமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. பூர்வீக சொத்துக்களை சீரமைப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய இருக்கிறது நண்பர்களே. நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். நிறைய தர்ம சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். தான தர்மங்கள் நிறைய செய்யணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அந்யோன்யம், நல்ல ஒரு புரிதல் வந்து உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. பக்கத்து வீட்டுக்காரங்களை கூட நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. ஆஃபீஸ்ல வேலை செய்யறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு நண்பர்களே. திடீர்னு சில பதவி உயர்வுகளுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அலுவலக பணியில் கிடைக்கக்கூடிய முன்னேற்றகரமான சூழ்நிலை காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே ஆஃபீஸ் வாழ்க்கையும் சிறப்பாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கணும் அப்படின்னா இன்றைய தினம் மன உறுதி பெறணும் அப்படின்னா அதுக்கு நீங்க தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம். ஸோ இந்த ரெண்டுக்குமே உங்களுக்கு வந்து உடலுக்கும் மனதிற்கும் நல்ல ஒரு சக்தியை கொண்டு வந்து தரும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வேலைகள் இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக காணப்படுவீங்க. அதனால உங்க மனம் குறைந்த காதலருடன் உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரம் வந்து நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது உங்களுக்கு கொஞ்சம் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ரொமான்டிக்கான மனநிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அதனால நீங்க காரியங்களை ப்ராப்பராக செய்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து உங்க காதல் வாழ்க்கைக்காக நேரத்தை ஒதுக்க முடியும். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இயல்பாகவே நகைச்சுவை உணர்வு உங்ககிட்ட இருக்கும். அதன் மூலமாக காதல் உங்களுக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை தரும் நண்பர்களே. மகிழ்ச்சியாக இருங்க. ஆனால் எந்த விதமான கேலி கிண்டலும் அளவுக்கு அதிகமாக பண்ணிடக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. காதல் வாழ்க்கையில இந்த தினம் கொஞ்சம் பொறுமையும் தேவைங்க. ஆனால் கண்டிப்பாக ஆனந்தமான மகிழ்ச்சி உங்களுக்கு காதல் வாழ்க்கை மூலமாக கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. பழைய முதலீடுகள், ஏற்கனவே எப்பயோ செஞ்ச முதலீடுகள் மூலமாக கூட இப்பொழுது உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை இருக்குதுங்க. ஆனந்தமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரக்கூடிய வகையில் உங்களுடைய அந்த இயல்பான நகைச்சுவை உணர்வு இன்றைய தினம் கை கொடுக்கிற நண்பர்களே. நீங்கள் செல்லும் இடங்கள் எல்லாம் கலகலப்பாக மாற்றக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களுடைய நகைச்சுவை உணர்வுகள் காரணமாக இருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை நீங்கள் பிளான் பண்ண நேரத்துக்கு முன்னாடியே முடிக்க முடியும் நண்பர்களே. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு சக்திசாலியாக இருப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் முன்பின் தெரியாத சில நபர்கள் கூட நீங்க பேசுறது பரவாயில்ல தாங்க. ஆனா உங்க ரகசியங்களை அவங்க கிட்ட சொல்லக்கூடாது. யாரையுமே வந்து நம்பகத்தன்மையுடன் நீங்கள் வந்து பழகி ரகசியங்களை வந்து ஒப்படைக்க வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையை பற்றி நீங்கள் அதிகமாக பேசக்கூடாதுங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
புதிய நபர்கள்கிட்ட பழகிறது நல்லதான், ஆனால் லிமிட்டோடு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. இந்த தினம் சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஏற்படலாம். அதனால இல்லற வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் கொஞ்சம் கவலைகள் வந்தாலும் நீங்கள் அதை வந்து வேலைகளில் வந்து கவனத்தை வந்து சிதற விடாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையினுடைய பிரச்சனைகள் எல்லாம் தானாக சரியாகிவிடும். அதனால கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அதை எப்படியோ சமாளிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு நல்ல எனர்ஜி டீம் இன்றைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே இல்லற வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் ஈஸியாக சால்வ் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கிறது. சுறுசுறுப்பாக இருப்பீங்க நண்பர்களே, நல்ல ஆரோக்கியமாக இருப்பீங்க. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் அந்த சுறுசுறுப்பை பிரதிபலித்து வேலைகளை துரிதமாக முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல தன லாபம் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் கைகூடும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான சிந்தனைகள் எல்லாம் மேலோங்கும். நல்ல ஒரு அந்யோன்யம் நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். சும்மா இருக்காதீங்க, நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க நண்பர்களே, வெற்றிகள் உண்டு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் வந்து பச்சை நிறத்தை பயன்படுத்தலாம் நண்பர்களே. கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸை பற்றிய ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும் நண்பர்களே. உங்க நண்பர்கள் எல்லாம் நல்லா புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்புல இருக்குங்க. சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதன் மூலமாக காரிய வெற்றிகள் நிறைய கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நண்பர்கள் பற்றி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த, நல்ல ஒரு புரிதல் மிகுந்த, நல்ல ஒரு லாபகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல உதவிகள் கிடைக்கும். சுறுசுறுப்பான ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய சகோதர சகோதரிகளுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும் நண்பர்களே. வியாபாரிகளுக்கு அதிகமான தன லாபம் மிகுந்த நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். அதனால நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்ல ஒரு லாபகரமான ஒரு நாளுங்க. நல்ல ஒத்துழைப்பு உங்க உடன் பிறந்தவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு திருமண வாழ்க்கையில கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க. உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க கொஞ்சம் ஒத்துழைப்பு தந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க கெட்டு போக மாட்டீங்க. மிகச்சிறந்த நல்ல ஒரு ஒற்றுமையை உங்களுக்குள்ள ஏற்படுறதுக்கு நீங்க கண்டிப்பாக அனுசரித்து போறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கும் நண்பர்களே. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் உங்க வாழ்க்கை துணை கூட இருந்தது அப்படின்னா இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல தான தர்மங்கள் அதிகமாக செய்யணுங்கிற சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.